வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய செய்திகள், குறிப்பாக வந்து ராஞ்சியில் நடக்கக்கூடிய இந்தியா பிளாக்கோட மெகா ரேலி, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குஜராத்தில் சாரட் தொகுதியில் கும்பகண்ணா அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளருடைய ரெண்டு அந்த கையெழுத்து போடுறாங்கல்ல காங்கிரஸுக்காக, அவங்க ரெண்டு பேர் கடத்தப்பட்டாங்க. அவங்க ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. சங்கர் சிங் வகையில் இது சம்பந்தமாக முறையிட்டிருக்காரு. ரெண்டு தொகுதிகள், ஒரு தொகுதியில் இந்த மாதிரி நடந்துக்குது, இன்னொரு தொகுதியில் போலிங் ஆஃபீஸர் சைன் பண்ணல. அப்போ குஜராத்தில் எங்களை நிற்க வைக்கிறதுலேயே பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு அது ஒரு இஷ்யூ போயிட்டுருக்குது. இன்னொரு பக்கம் பிரச்சனையே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரேவுக்கும் பிட்னாவிஸுக்குமான சண்டை தெரு சண்டை மாதிரி ஆயிடுச்சு. அதாவது பா பால் தாக்கரே ரூமில் என்ன நடந்தது, அமித்ஷா உள்ளே வந்து ஏன்ட்ட என்ன சொன்னாருன்னு உத்தவ் சொல்ல போக வெளியில் நிற்க வச்சுருந்தாரு யாரை, பிட்னாவிஸை அப்படின்னு உத்தவ் சொல்ல போக பிட்னாவிஸ் சொல்கிறார் இந்த மாதிரி மைண்டு லாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு. பெரிய, அதாவது என்னென்னா மற்ற விஷயத்தெல்லாம் விட இன்னைக்கு உத்தவுக்கும் பிட்னாவிஸுக்குமான சண்டையாக அது மாறிடுச்சு. இன்னொரு பக்கம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு மோடி அவர்கள் கோஷம் போட்டுட்ருக்காரு மகாராஷ்டிராவில். இந்த பக்கத்துலேருந்து இந்த மேலே நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் சவுண்ட் வந்த மாதிரி அங்கே வந்து சிவாஜி கிவாஜின்னு அங்கேருந்து சவுண்ட் வருது உத்தவ் தாக்கரே ஆளுங்கிட்ட இருந்து. அதுவே ஒரு பெரிய அப்செட். இந்த பெங்களூரில் பண்ண மாதிரி சொம்பு வச்சுட்டு மோடிக்கு ஒரு பெரிய டஃப் கொடுத்தாங்கல்ல காங்கிரஸ்காரங்க, அந்த மாதிரி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சோனியா காந்தியை பற்றி நம்ம மோடி அவர்கள் சொன்ன வார்த்தை, அதாவது வந்து சில பேர் வந்து ஜெயிக்க மாட்டோம் தேர்தலில் நின்று ராஜ்யசபா வழியாக வராங்கங்கிறாரு. வயசானவங்க அவங்க அவங்க வரதை இவர் சொல்கிறாரு அப்படிங்கும்போது மக்கள், ஆனால் ப மக்கள் வந்து சோனியா காந்தி வந்து உடல்நிலை சரியில்லாமல் அவங்க ஹாஸ்பிட்டல்லாம் போய் நிறைய விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்டவங்க ராஜ்யசபா போகிறதே ஒரு மேட்டராக வந்து பொ பொதுக்கூட்ட மேடையில் பேசுகிறார் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இன்னும் குறிப்பாக பெங்களூரில் சொல்கிறாரு, ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு காரணம் இஸ்லாமிய இளைஞன்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. மக்களும் நம்ம சொல்கிற மாதிரி ஜனநாயகத்தில் மக்கள் தான் இறுதி எஜமானர்கள் பார்த்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ் ரொம்ப அருமையாக இந்த தடவை கேம் ப்ளே பண்ணியிருக்காராம். அதாவது என்னென்னா வேட்பாளர்களே பார்த்தீங்கன்னா நம்ம நிதிஷ்குமாரை எதிர்த்து அந்த பதினேழு தொகுதிகளுக்கும் அவர் போட்ட வேட்பாளர்கள், அதுவும் குறிப்பாக நம்ம இவர் பாஸ்வான் அவங்க பையன், அவங்க பையன் அஞ்சு சீட்டில் நிற்கிறார். அந்த அஞ்சு சீட்லேயுமே இவர் அந்த ஏரியாவில் லோக்கலில் இருக்கக்கூடிய தலித்துகளை இறக்கியது மேலும் சிறப்பு. ஏன்னா ஏற்கனவே அங்கேருந்து வந்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர் வெளில வந்துட்டாங்க, இவர் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வெளில வந்த கதை நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை அவங்கெல்லாம் இன்றைக்கி களத்தில் இறக்கியிருக்காங்க. இது புது ட்விஸ்ட். இந்த ஒரு பக்கம் பிரியங்கா காந்தி, இந்த பக்கம் ஒரு பக்கம் பிரியங்கா காந்தி இன்றைக்கி ஜார்க்கண்டில் பிரச்சாரம் பண்ணுறாங்க. ரேலி எல்லா இடத்துலையும் நடக்குது. மல்லிகார்ஜுன கார்கே நடத்துறாரு, அமித்ஷா நடத்துறாரு, நம்ம மோடி நடத்துகிறாரு. இப்படி களை கட்டி இருக்குது. போன தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு ஒரே வித்தியாசம்தான். போன தேர்தலில் ராகுல் காந்தி போ ஒரு பக்கம் போனார், இன்னொரு பக்கம் அகிலேஷ் தனித்தனியாக போவாங்க. இந்த தடவை எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து வராங்க. இன்னொன்று, இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க இவங்களை ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க பிஜேபியை. போன தேர்தல் இப்படி இல்லை. பிஜேபிக்கு ஒரு பெரிய சவால். இன்றைக்கி சரியோ தப்போ, பிரைம் மினிஸ்டர் ஒவ்வொரு கூட்டத்துலேயும் ராகுல் காந்தி வயநாட்டில் வயநாட்டில் நிற்க தோற்று போகிற தோக்க போகிறாரு, அங்கேருந்து இதுக்கு அமேதிக்கு ஓட போகிறாரு, அமேதிலையும் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு. இன்னொரு பக்கம் சோனியா காந்தி ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிட்டாங்க அப்படின்னு அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்டுக்கும் ராகுலுக்கும் சண்டை. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த வளர்ச்சி திட்டங்கள் பக்கம் வரவே மாட்டார், அது வேறு விஷயம். இப்போ என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். முதல் விஷயம், இன்றைக்கி ராஞ்சியில் போடுற மெகா ரேலி, காங்கிரஸோட ரேலி. தொடர்ந்து மற்ற ரேலிக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம தொடர்ந்து இதான் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு ஸ்டேட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் போகிறாரு அப்படின்னா, இப்போ வந்து ஜார்க்கண்டுக்கு போகிறார். ஜார்க்கண்டில் போய் அங்கே பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு ரேலி நடத்துறதுக்கும் அந்த சிஎம் நடத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வெளிப்படையாக சொன்னால் இங்கே வந்து பிரதமர் த மோடி அவர்கள் ரோட் ஷோ நடத்தினார், ராஜ்நாத் சிங் நடத்தினார், நம்ம இவர் யார் நிர்மலா சீதாராமன் நடத்தினாங்க. இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கூட்டம் வந்தது? ஸ்டாலின் வந்து ராகுலுக்கும் எவ்வளோ கூட்டம் வந்தது? இவ்வளோதான். ராகுலை தாண்டி ஸ்டாலின் ஒரு பெரிய அந்த அந்த ஏரியாவில் பெரிய ஆள். அதே போல தான் இன்றைக்கி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பெரிய ஆட்கள் காங்கிரஸ் கூட இருக்காங்க. நம்ம சொல்கிற மாதிரி சாம்பல் சோரன் அவர் தலைமையில் ராஞ்சியில் பெரிய கூட்டம். பழங்குடியின மக்கள் ஏற்கனவே பழங்குடியினரை வந்து இவர் வந்து ரொம்ப கேவலப்படுத்திட்டாரு, நம்ம தலைவரை தூக்கி உள்ளே வச்சிட்டாருன்னு அவ்வளோ கோபம். ஏன் இந்த கோபம்னா, ஏற்கனவே அவங்க அப்பா சிபு சோரன் சிபு சோரன் மேலே வழக்கு போட்டு ஏகப்பட்ட குற்றங்கள் பண்ணதுக்கப்புறம் அவர் ஜெயிக்கிறார். உடனே நம்ம குற்றத்தை நியாயப்படுத்தினான்னு கேட்காதீங்க. அப்படின்னா பிஜேபி இது ரொம்ப மோசம், அதை விட்டுருங்க. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அவ்வளோதான். மக்கள் அவங்களை ஏற்றுக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறது, அவர் பண்ணது தப்பு தான். சிபு சோரன் மேலே அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு, கனிம வள முறைகேடு. அவங்க பையன் ஹேமந்த் சோரன் மேலேயும் குற்றச்சாட்டு. சிபு சோரனுக்கு அப்புறம் அவங்க பையன் ஹேமந்த் சோரன் வராரு. இதே சிபு சோரனை பிஜேபி கூட்டணியில் சேர்த்து நீங்கள் அமைச்சராக்கினீங்க, அது வேற கதை. அந்த ஒரு சிஎம்மை நீங்கள் பிடிக்கிறீங்க. ஏன் பிடிச்சிங்கன்னா, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, வரக்கூடிய தேர்தலில் அவர் இருந்து தேர்தலை சந்தித்தா உங்களால் ஜெயிக்க முடியாது. என்ன நீங்கள் பண்ணீங்க, ஹேமந்த் சோரனுடைய தம்பி மனைவியை உங்கள் கட்சிக்கு இழுத்தீங்க. ஹேமந்த் சோரன் அவர் மனைவிக்கு வந்து முதலமைச்சர் பதவி கொடுப்பார் நீங்கள் எதிர்பார்த்து கட்சியெல்லாம் உடைக்கதெல்லாம் ட்ரை பண்ணீங்க. அவர் தெளிவாக வந்து சாம்பல் சோரனுக்கு கொடுத்துட்டார். இப்போ ராஞ்சியில் சாம்பல் சோரனுக்கு என்னென்னா, வரக்கூடிய தேர்தலில் இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறது அவருக்கு எவ்வளோ முக்கியம்னா, இல்லைன்னா அவருக்கு ஆட்சியே போயிடும்.
அப்போ வேகமாக உழைக்கிறார். ராஞ்சியில் மெகா கூட்டம் இன்னைக்கு. தேஜஸ்வி யாதவ், உத்தவ் தாக்கரே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, இவங்க நம்ம மல்லிகா மல்லிகார்ஜுன கார்கே இல்லை, இவங்க நம்ம இன்னொருத்தர், இவங்கெல்லாம் வராங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ராஞ்சி மக்கள்கிட்ட பழங்குடியின மக்கள் உங்களுக்கு எப்படி ஃபோர்ஸாக வருவாங்கன்னு தெரியும். இன்றைக்கி இந்த கூட்டத்தை பார்த்தா தெரியும், இது வரைக்கும் வராத கூட்டம் வருதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரேலியில் வெளுத்து கட்ட போகிறாங்க. ஒன்று பழங்குடியினர். இந்த பழங்குடியினர் வந்து உங்களுக்கு நாலஞ்சு ஏரியாவில் கணிசமான இருக்காங்க. அதுதான் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். இந்த கூட்டம் அதுக்கு தான். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம். டெல்லியில் ஒரு பெரிய ரேலி, அது நம்ம ப பஞ்சாப் முதலமைச்சர்லாம் வராரு, அது ஒரு பெரிய ரேலி ஆம் ஆத்மி டெல்லியில் பிடிக்கிறதுக்கு. இப்படி ரெண்டு ரேலி பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஒரு பெரிய பிரச்சனை. சரி, மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் அவங்க ரெண்டு பேருக்குமே சண்டை. அஜித் பவார் தான் சொல்லிட்டார் நேற்று இன்டர்வியூவில், நான் வந்து முதலமைச்சர் ஆகணும் தான் என்னோட ஆசைன்ட்டார், வெளிப்படையாக சொல்லிட்டார், போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தவ் உத்தவ் தாக் முதல்ல உத்தவ் தாக்கரே என்ன முதல்ல இவர் தான் சொன்னார். பட்னாவிஸ் என்ன சொல்கிறாரு, நம்ம இவருக்கு என்ன ஆசை, யார் உத்தவ் தாக்கரேக்கு என்ன ஆசைன்னா அவங்க பையனை சிஎம் ஆக்கிடணும் அப்படின்னு ஆசை அப்படின்னு முதல்ல ஆரம்பிக்கிறார். இவங்களுக்கெல்லாம் கொள்கைலாம் ஒன்றும் இல்லைங்க, குடும்ப அரசியல்னு சொல்ல வர்றார், அவ்வளோதான். உடனே உத்தவ் தாக்கரே என்ன சொல்கிறார், இல்லை இல்லை போன தேர்தல் அக்ரிமெண்ட்டை மீறினது பிஜேபி, அமித்ஷாவும் பிட்னாவிஸும் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, எங்கள் அப்பா ரூமில் வந்து ரொம்ப புனிதமான ரூம்னு நானும் அமித்ஷாவும் உள்ளே போயிட்டோம், இவர் வெளியில் உட்காந்துருந்தார், யார் பட்னாவிஸ் வெளியில் உட்காந்துருந்தார். வெளியில் வந்து பட்னாவிஸ் என்கிட்ட சொல்கிறாரு, உங்கள் பையனை முதலமைச்சர் ஆக்கிடுவோம், ரெண்டரை வருஷத்துக்கு முதலமைச்சர் உங்கள் பையனை ஆக்கிடுவோம் அப்படின்னு. நான் கேட்டேன், ஏங்க நீங்கள் எப்படிங்க என் பையனுக்கு கீழே ஒர்க் பண்ணுவீங்க, நீங்கள் ரொம்ப சீனியர் ஆச்சுன்னு கேட்டேன். இல்லை இல்லை நான் சென்ட்ரல் அமைச்சர் ஆகி சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடுவேன் அவர் தான் சொன்னார், இது அமித்ஷாவும் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னார். பட்னாவிஸ் என்ன சொல்கிறார், நான் அப்படி சொல்லவே இல்லை. ஏன்னா பிட்னாவிஸ்க்கு என்ன பையனா மேலே கண்டிப்பாக மத்திய அமைச்சர் அவரால் ஆக முடியாது, அவருக்கு தான் அமித்ஷா கிமிஷா எல்லாம் பிரச்சனையாக இருக்காங்களே, அதனால் என்னாச்சுன்னா மர கழுட்டுருச்சுன்ட்டாரு உத்தவ் தாக்கரேவை பார்த்து. ஏற்கனவே உத்தவ் தாக்கரே ஆளுங்கெல்லாம் வெறிகுண்டு இருக்காங்க இங்கே, எப்போ நம்ம கவர்மெண்ட்டே இது பண்ணிட்டாங்கன்னு. இப்போ என்னென்னா அதான் சொன்னோமே, சும்மா இருக்கவனை சீண்டி விட்ட கதையாகி போச்சு. பிட்னாவிஸ்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவருக்கு தெரியும் அடுத்து நம்ம வந்து பிஜேபி ஆட்சி வந்தாலும் நம்மளாம் வந்து இது முதலமைச்சர் ஆக்க மாட்டாங்கன்னு அவருக்கும் தெரியும். அவர் உள்குத்து ஏகப்பட்டவர். ஏன்னா அவர் அடிக்க தான் ஏக்நாத் ஏக்நாத் பட்னாவிஸ் ஏக்நாத் பட்னாவிஸ் அப்படின்னு ஒருத்தரை புதுசாக கூப்பிட்டு வந்துட்டாங்க. யாருன்னா அவர் ஏற்கனவே பிஜேபியில் இருந்தவர். நம்ம இவரோட இவரோட சண்டை தான், பிட்னாவிஸோட சண்டையில தான் வெளியிலே போகிறார் ஏக்நாத் ஏக்நாத் எடிஸ் ஏக்நாத் எடிஸ் ஏக்நாத் எடிஸுக்கும் பிட்னாவிஸ்க்கும் சண்டை பிஜேபியில். ஏக்நாத் எடிஸ் வெளியில் போயிட்டார் என்சிபிக்கு. அவரை வம்படியாக இப்போ கூப்பிட்டு வந்துட்டாங்க. எதுக்குன்னா இவருக்கு செக் வைக்கிறதுக்கு. அப்போ உத்தவ் தாக்கரேவும் பிட்னாவிஸுக்கு செக் வைக்கிறாரு, பிஜேபியில் இருக்க சில பேரும் செக் வைக்கிறாங்க. இதில் ஆடி போயிருக்காரு. இப்போ என்ன பேசுறதுன்னு தெரியாம அது பெரிய தெரு சண்டையாக மாறிடுச்சு. பிரதமர் மோடி வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் எங்கேயும் சொல்லுவார்ல அவர், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கத்துல ஸ்லோகன்லாம் வீர சிவாஜி வீர சிவாஜின்னு உத்தவ் தாக்கரே ஆளுங்கெல்லாம் பண்ணி அது ஒரு பிரச்சனை. அதாவது என்ன, பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ இது வரைக்கும் அவர் எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் எதிர்ப்பே வராது. இப்போ தமிழ்நாட்டில் கோ பேக் மேடினும் திமுக வந்தாலும் அதையும் பண்ணல. எந்த ஸ்டேட்லேயுமே பெருசாக அவருக்கு பெரிய எதிர்ப்பு இல்லை. ஆனால் இன்றைக்கி என்னென்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் பண்ணல. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் பண்ணாங்க. இப்போ ரஞ்சன் குமார் இந்த காங்கிரஸ்காரங்க கொஞ்சம் பண்ணாங்க. இந்த பக்கம் கே பெங்களூர் போகும்போது அங்கே இருக்கக்கூடியவங்கள சொம்பெல்லாம் வச்சு பெரிய ஒரு பிரச்சனையாகி போச்சு. இதெல்லாம் வட இந்திய ஊடகங்களில் சிலது வந்துருச்சான். இந்த மாதிரி மோடி போகிறார் சவுத் இந்தியாவில் அவருக்கு பெரிய எதிர்ப்பு, பெங்களூர்லாம் உள்ளே நுழைய முடியல அப்படிங்கிற மாதிரி. இதை அவர் எதிர்பார்க்கல. அங்கே போயிட்டு மேற்கு இதில் மகாராஷ்டிராவில் போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னார். அந்த பக்கம் அவங்க வீர சிவாஜி வீர சிவாஜிங்கிறாங்க, ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் வீர சிவாஜின்னு ஆரம்பிக்கிறார் இவர். இந்த கதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பஞ்சாயத்து. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குஜராத் சாரட் தொகுதியில் கும்பகண்ணா அந்த வேட்பாளர், அவருக்கு யார் ரெண்டு பேர் கையெழுத்து போடணுமோ அவங்க அந்த கையெழுத்து போட வரல. ஃபோன் பார்த்தா சுவிட்ச் ஆஃப். அங்கே இருக்கக்கூடிய சங்கர் சிங் வகையில் சொல்கிறார், இல்லை இல்லை பிஜேபியினர் கடத்திட்டு போயிட்டாங்கன்ட்டார். வேட்பாளருக்கு கையெழுத்து போட வந்தவங்களே கடத்திட்டதுனால அது ரெண்டு தொகுதி, ரெண்டு தொ இந்த ஒரு தொகுதி இன்னொரு தொகுதியில் சாரட் தொகுதியில் எது இன்னொரு தொகுதியில் என்ன பிரச்சனை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரல் ஆஃபீஸ் கையெழுத்து போட மாட்டார். ஏன்னா அதுக்கு சங்கர் சிங் வகையில் கையெழுத்து போட்டார், அவர் தான் கை சின்னத்துக்கு கொடுக்கணும். அவர் கையெழுத்து போட்டு இன்னும் பண்ணல. ஏன்னா எங்களை வந்து அலைய விட்டுக்கிட்டே இருக்கணும், பிரச்சாரம் பண்ணக்கூடாதுங்கிறத நோக்கம். இப்போ எங்கள் ஆளுங்களை வேற கடத்தி வச்சுட்டாங்கன்னு அது ஒரு பதட்டம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எதில் என்ன நடந்தது, ஆட்சியை கவுத்தி இமாச்சல பிரதேசத்துலேருந்து ஆளுங்களை கடத்தி கொண்டு போய் ஹரியானாவில் வச்சாங்கல்ல, அந்த கதை தான். இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பீகார், பீகாரில் ரொம்ப நுட்பமாக இந்த தடவை இன்றைக்கி எழுந்த இன்றைக்கி க காலையில் வந்த பத்திரிகையில் வந்த தலையங்கமே தேஜஸ்வியின் அருமையான மூ பார்த்து பார்த்து ஆட்களை போட்டிருக்கார். குறிப்பாக இன்றைக்கி அவர் ரொம்ப அழகாக ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணது மற்ற யாரும் இல்லை. பரஸ் பாஸ்வான் ஏற்கனவே வெளியில் போயிட்டார் பிஜேபி கூட்டணி விட்டு, அவர் அமைதியாக இருக்கார். தலித் அவங்களுடைய பாஸ்வானுடைய பையன் சிராஜ் பாஸ்வான், அவர் என்ன பண்ணுறாரு, நிற்கிறார் தேர்தலில். அவர் தலித் ஓட்டுக்களை வாங்குவார்னு ஒரு பேர் இருக்குது. அவர்கிட்ட இருபத்தெண்டு இருபத்தி ரெண்டு பேர் ஒரே நாளில் போயிட்டாங்க. எங்கள் வெளியில் போய் அவங்க பேட்டிலாம் கொடுத்தாங்க, நம்ம பார்த்துருக்கோம். இந்த பேட்டி கொடுத்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்றைக்கு அவங்க பேட்டி கொடுக்குறாங்களோ அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் அங்கே வரார். கூட்டம் கூட்டலான்னு பார்த்தா எல்லா ஊர்லேருந்து ஆள் திரட்டலான்னு பார்த்தா அந்த இருபத்தி ரெண்டு பேர் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கிராமத்துலேருந்து வண்டியே வரல. உங்களுக்கு நம்ம ஏற்கனவே செய்தியில் சொன்னோம், வெளியிலேருந்துலாம் ஆள் கூட்டு வந்து பெரிய பிரச்சனையாச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த இருபத்தி ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு தலித்திலிருந்தே ஒரு பெரிய ஆட்களை போட்டு தேஜஸ்வி பண்ணது மிக அருமை. எப்பயுமே வந்து தேஜஸ்வி என்ன பண்ணுவாருன்னா, அவருடைய கட்சி நாங்கள் லோக்கலில் உங்களுக்கு கொடுப்பாரு, இந்த தடவை கொடுக்கல. அஞ்சு சீட்டில் மூணு சீட்டு அந்த இருபத்தி ரெண்டு பேர் சொன்னவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அவங்க இறங்கி இறங்கி வேலை பார்க்குறாங்க. இப்போ இந்த சிராஜ் பாஸ்வானுக்கு கொடுத்த தொகுதி பெரிய பிரச்சனை. சிராஜ் பாஸ்வானுக்கும் நிதிஷ்க்கும் பிடிக்காது. நிதிஷ்குமார் நிற்கிற இடத்துல சிராஜ் பாஸ்வான் வேலை பார்க்க மாட்டார். சிராஜ் பாஸ்வான் வேலை பார்க்குற இடத்துல நிதிஷ்குமார் வேலை பார்த்துட்டார். ஏன்னா நிதிஷ்குமாரால் தான் வெளியிலேயே போனார் அவர். இப்படி ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாருக்காக இன்றைக்கி வந்து எவ்வளோ பிஜேபியினர் ஆர்வமாக வேலை பார்க்குறாங்கிறது சந்தேகம். எல்லாரும் என்ன நினச்சாங்க, நிதிஷ்குமாருக்கு பதினேழு சீட்லாம் கொடுக்கக்கூடாது, அவருக்கு ஒம்பது சீட்டோடு நிறுத்துங்கன்னாங்க. பிஜேபி கொடுத்துருச்சு. அந்த பதினேழு சீட்லேயும் நிதிஷ்குமாருக்கு அவ்வளோ எதிர்ப்பு. ஏன்னா பல்டி குமார் இவர் நம்பகத்தன்மை இல்லாதவர். ஏன்னா முதல் நாள் இப்போ என்ன வீடியோனா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, முதல் நாள் வந்து மோடி மோசம் அப்படின்னு பேசுகிறாரு, அடுத்த நாள் பார்த்தா மோடி வந்து சூப்பர், லாலு மோசம், அடுத்த நாள் மறுபடியும் லாலுக்கிட்ட வந்துட்டு மோடி மோசம், அடுத்த நாள் மறுபடியும் பிஜேபிகிட்ட ஏங்க எத்தனை தடவை இங்கே பல்ட்டி அடிப்பார், ஒரு சிஎம் இத்தனை தடவையாக பதவி ஏற்பாருங்கிற அளவுக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, இவர் நம்பகத்தன்மை இல்லாதவர் அப்படின்னு. இது வந்து பெருமளவுக்கு இங்கே எடுபடுது. அந்த பதினேழு சீட்டும் அல்வா மாதிரி கிடைக்கிது இன்னைக்கு தேஜஸ்விக்கு. அதுக்கு அழகாக ஆட்கள் நிறுத்திக்கார். இந்த பதினேழும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா அஞ்சு, இதை நீங்கள் கூட்டி பார்த்தாங்கன்னா இருபத்தி மூணு வந்துடும். போன தடவை ஒன்று தான் ராஷ்டிரிய ஜனதா ஜெயிச்சது. இன்றைக்கி அந்த மாதிரி இலக்கணம் இந்த மூணு சீட்டு சமீபத்தில் நடந்தது. அந்த மூணு சீட்லேயுமே தேஜஸ்வி யாதவ் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து இதுதான் ஜெயிக்க போகுது, நம்ம தேஜஸ்வி தான் ஜெயிக்க போகிறாரு, அதனால தான் இந்த அளவுக்கு சவால் விடுறாரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அங்கே ஆட்கள் உட்காரத்துக்கு ஆள் இல்லாத நிலைமை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய துணை முதல்வர் அவருக்கு புற்றுநோயின்னு அவர் ஒதுங்கிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் பிஜேபிக்கு என்ன சொல்கிறது, எலெக்ஷன் முடியுது, வருத்தமான செய்தி தான். யூபியில் பிஜேபியோட கேண்டிடேட் இறந்துட்டார். தேர்தல் நடந்து ரிசல்ட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விக்கெட் அவருக்கு போயிடுச்சு. இது என்னன்னு சொல்கிறது, வருத்தமான செய்தியாக தான் இருக்குது. பாவம் அவரும் அவர் நல்ல மனிதர் தான் சொல்கிறாங்க. அவர் பாவம் நேற்று நைட்டு இறந்துட்டார். அதுவும் பிஜேபிக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி தான். நீங்கள் நீங்கள் நின்ன கேண்டிடேட் தோத்த நின்ன கேண்டிடேட் இறந்தது. இப்படி தொடர்ந்து வந்து அவங்களுக்கு வந்து சாதகமான அம்சங்கள் எதுவுமே இல்லை. நீங்கள் நீங்கள் இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னாவே தெரியும், மோடி அமித்ஷா அந்த ரெண்டு பேரும் முஸ்லீமு சனாதனம் இதை வைத்தே பேசி கொண்டு இருக்கும்போது பத்து இடத்துலேருந்து பத்து குரல் நீங்கள் நூற்றம்பது இடத்துக்கு கீழே வரமாட்டீங்க, இந்தி பெல்ட்டில் அவுட் ஆகுறீங்க அப்படிங்கும் போது அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம மன ரீதியாக மக்களுடைய மனநிலையை பார்க்கும்போது நம்ம அந்த ரேலி கிரீலாம் பார்க்கும்போது அவ்வளவு ஈஸியாக. இப்போ என்னன்னா மொத போன தடவை எதிர்ப்பே இல்லை, இந்த தடவை ஒவ்வொரு மீட்டிங்லையும் நேற்று மீட்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா மோடி சோனியா காந்தியை டார்கெட் பண்ணுறாரு, ராகுல் காந்தியை டார்கெட், ரெண்டு பேரை டார்கெட் பண்ணுறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் தான் உங்களுக்கு தான் உங்கள் போட்டியே இல்லை, நாற்பத்தஞ்சு சீட்டுக்கு தான் கம்மியாக வரும், அவங்கள பேசவே வேணாமே. இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர் அண்ணாமலையை பேசுகிறதே இல்லையா, அந்த மாதிரி பேசாமல் கடந்து போக வேண்டியதானே. அவங்களே முதல்ல குறி வைக்கல. இந்த தடவை குறி வைக்கிறதுக்கான காரணம் பயம் வந்துருச்சு. எலெக்ஷனில் தெரியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.